பங்குச்சந்தை தொழிலை நேசித்து செய்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிமையான இன்ட்ராடே சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் இந்த மதுரை முத்துமாணிக்கத்தின் அன்பான வணக்கம். இந்த பதிவில் நாம் தேர்வு செய்து வைத்திருக்கும் 500 ரூபாய் மதிப்புள்ள பங்கில் 100 கோடி ரூபாய் பண மதிப்புக்கான ஷேர் ஆப்ரேட்டிங் அனாலிசிஸை தொடங்குவோம். ஈக்விட்டி ட்ரேடிங்கில் ஒவ்வொரு என்ட்ரிக்கும் உச்ச வரம்பாக ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் வைத்திருக்கும் 50 லட்சம் ரூபாய்க்கு தலா 10,000 பங்குகள் வீதம் பை ஆர்டர்களை பிளேஸ் செய்யும் போது மொத்தம் 200 என்ட்ரிகள் வரை நம்மால் வாங்கி கொண்டே போக முடியும். இதில் நம்மிடம் இருக்கும் 100 கோடி ரூபாய்க்கு மட்டும் முதலில் பிஸ்னஸ் செய்வோம். அந்த பண மதிப்பிற்கு கிடைக்கும் எக்ஸ்போசர் அமௌண்ட்டை எல்லாம் முழுவதுமாக இப்போது பயன்படுத்த வேண்டாம். ஆக நாம் தொடங்கும் தின வணிகத்தை சந்தையின் முதல் ஒரு மணி நேரத்திற்குள் முடித்து வெளியேற வேண்டும் என்று திட்டமிட்டால் அதற்கேற்றவாறு பையிங் ஆர்டர்களை பிளேஸ் செய்யும் நேர இடைவெளியையும் ஒரே சீரான நேர இடைவெளியாக திட்டமிட்டு கொள்ள வேண்டும். நாம் ஒரு 10 வினாடிகள் இடைவெளிகளில் தொடர்ந்து 9500லிருந்து 10,000 பங்குகள் வரைக்குமான எண்ணிக்கைகளில் சரியாக 500 ரூபாய் மதிப்பிலிருந்து 500 ரூபாய் 5 பைசா, 500 ரூபாய் 10 பைசா, 500 ரூபாய் 15 பைசா என்று ஏறுமுகத்தில் மாறுபட்ட எண்ணிக்கைகளில் செல்லிங் ஆர்டர்களை பிளேஸ் செய்து வைத்திருக்கும் ரீட்டைல் ட்ரேடர்களிடமிருந்து பங்குகளை வாங்கி கொண்டே செல்வோம். முற்றிலும் புரோகிராமிங் ட்ரேடிங் என்பதால் எந்தவித தயக்கமும் சலனமும் இல்லாமல் அந்த சாஃப்ட்வேரானது ஒவ்வொரு 10 வினாடிகளுக்கும் மார்க்கெட் ரேட்டில் பங்குகளை வாங்கி குவித்து கொண்டே செல்லும். இதே வேகத்தில் வாங்கி கொண்டே சென்றால் 100 கோடி ரூபாய் பணத்திற்குமான 200 என்ட்ரிகளையும் போட்டு முடிக்க சுமார் 33 நிமிடங்கள் அல்லது 34 நிமிடங்கள் ஆகிவிடும். சந்தை தொடங்கியதிலிருந்து 33 நிமிடங்கள் முடிந்த பிறகு இப்போது மணி காலை 9:48 ஆயிருக்கும். இப்போது அந்த பங்கின் அப்போதைய ஹை ரேட் 516 ரூபாய் 80 காசுகள் வரை வந்திருப்பதாக நாம் வைத்துக்கொள்வோம். அதே சமயத்தில் அப்போதைய டோட்டல் ட்ரேடர் குவான்டிட்டி நமது கணக்குப்படி 20 லட்சம் என்ற எண்ணிக்கைகளில் இருக்க வேண்டும். ஆனால் அப்படி துல்லியமாக 20 லட்சம் குவான்டிட்டி என்று இருக்கவே இருக்காது. ஏனென்றால் தெரிந்தோ தெரியாமலோ நம்முடன் சேர்ந்து வாங்கி கொண்டே வந்த ரீட்டைல் ட்ரேடர்களின் பங்கு எண்ணிக்கையும் அதில் கலந்திருப்பதால் அது ஒட்டுமொத்தமாக சேர்ந்து 21 லட்சமாகவும் இருக்கலாம், 25 லட்சமாகவும் இருக்கலாம். ஆக நாம் நிர்ணயித்திருக்கும் மொத்த எண்ணிக்கையை விட 5% கூடுதலான எண்ணிக்கையில் வால்யூம் அதிகரித்திருந்தால் அந்த வியாபாரத்தின் போக்கு வேறு விதமாக மாறிவிடுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. அப்படிப்பட்ட வியாபாரத்தின் தன்மைகள் எப்படி வேண்டுமானாலும் மாறும். அதனை பிறகு விரிவாக பார்க்கலாம். ஆனால் நமது வால்யூமை விட ஒரு 30,000 அல்லது 50,000 வால்யூம் மட்டும் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் இப்போது நமது ப்ராஃபிட் புக்கிங்கை நிதானமாக தொடங்கலாம். அப்போதிருந்து நாம் விற்க ஆரம்பிக்கும்போது 500 ரூபாயிலிருந்து வரிசையாக நம்மிடம் விற்றுக்கொண்டே வந்த அத்தனை சில்லறை வணிகர்களும் இனி நாம் விற்கும் விலைக்கு வாங்கித்தான் அவர்களது இன்ட்ராடே கணக்கை முடிக்க முடியும். அவர்களிடம் அடுத்த அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்திற்குள் சாவகாசமாக 20 லட்சம் பங்குகளையும் 516 ரூபாய் 80 காசுகளுக்கும் 510 ரூபாய்க்கும் குறையாமல் இடைப்பட்ட விலைகளில் விற்று நமது இனிமையான இன்ட்ராடேயை நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த ஒரு மணி நேர வியாபாரத்தில் ஒவ்வொரு விலையிலும் மாறுபட்ட எண்ணிக்கைகளில் நாம் பையிங் செய்து கொண்டே வருவதால் நமது 20 லட்சம் பங்குகளுக்குமான பையிங் ஆவரேஜ் என்பது தோராயமாக 508இலிருந்து 509 ரூபாய்க்குள் இருப்பதாக வைத்துக்கொள்வோம். அதன் பிறகு ப்ராஃபிட் புக்கிங்கின் போது 516 ரூபாய் 80 காசுகளுக்கும் 510 ரூபாய்க்கும் இடையிலான செல்லிங் ஆவரேஜ் என்பது 512க்கும் 513 ரூபாய்க்கும் இடையில்தான் இருக்கும். நாம் தோராயமாக பையிங் ஆவரேஜை 508 ரூபாய் 50 காசுகளாகவும் செல்லிங் ஆவரேஜை 512 ரூபாய் 50 காசுகளாகவும் வைத்துக்கொள்வோம். ஆக நிகர லாபம் 4 ரூபாய் இன்ட்டு 20 லட்சம் பங்குகள், மொத்தம் 80 லட்சம் ரூபாய் மார்க்கெட் டு மார்க்கெட் எனப்படுகிற MTM ஆக நமது ட்ரேடிங் அக்கௌண்டில் இருக்கும். புரோக்கரேஜ் டேக்ஸ் அமௌண்ட் என்பது அதிகபட்சமாக ஒரு 5 லட்சம் ரூபாயை கழித்தாலும் நெட் ப்ராஃபிட் 75 லட்சம் ரூபாய், அதிகபட்சம் 60லிருந்து 75 நிமிடங்களுக்குள். இது ஒரு விதம் என்றால் இதே பங்கை 500 ரூபாயிலிருந்து 484 ரூபாய் 40 காசுகள் வரையிலும் விற்று இறக்கி அதன் பிறகு வாங்கியும் இதே அளவு லாபத்தை ஈட்டிவிட முடியும் என்பதும் ஒரு விதம். இந்த இரண்டு விதங்கள் மட்டும்தானா? இன்னும் எத்தனை எத்தனையோ வியாபார முறைகள் இருக்கின்றன. பணம் பத்தும் செய்யும் அல்லவா? அதனால் தின வணிகம் என்பது ஒரு பங்கின் விலையை ஒரு நிலையிலிருந்து உயர்ந்த நிலைக்கோ தாழ்ந்த நிலைக்கோ மிக குறுகிய காலத்திற்குள் நகர்த்தி சென்றுவிட்டு அங்கிருந்து அந்த பங்கின் விலை இன்னும் உயருமா குறையுமா என்ற பதட்டத்தை ரீட்டைல் ட்ரேடர்களிடம் உருவாக்கி வேறு வழி இல்லாமல் லாபமோ நஷ்டமோ ஆப்ரேட்டர்களிடம் சரணாகதி அடைய வைக்கும் ஒரு வியாபார முறைதான். இப்படி இந்த வியாபாரத்தின் தன்மை அறியாமல் ட்ரேடர்கள் support, resistance, trend line, Fibonacci level இது மாதிரி ஏகப்பட்ட ஐட்டங்களை ட்ரேடிங்கில் கொண்டு வந்து ரொம்பவும் குழப்பிக்கிறாங்க. இதில் இன்னும் பல சுவாரஸ்யங்கள் இருக்குது. வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் இருப்பான்னு சொல்கிற மாதிரி ஒரு 100 கோடி ரூபா ஆப்ரேட்டர் மிஞ்ச இன்னொரு 200 கோடி 300 கோடி ஆப்ரேட்டர் வந்து அதே பங்கில் கை வைக்கும்போது அது 100 கோடி ஆப்ரேட்டராக இருந்தாலும் அங்கேயும் சிக்கல் வரத்தான் செய்யும். அதையெல்லாம் அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். இன்னொன்று கவனிச்சிங்கன்னா ஒரு விஷயம் தெளிவாகும். அதாவது 100 கோடி ரூபா வச்சுருக்கிறவனே ஒரு ட்ரேடிங்கில் 75 லட்ச ரூபா தான் சம்பாதிக்கிறான். அதாவது அவனுடைய மொத்த பண மதிப்புக்கு ஒரு 0.75% தான் எடுக்கிறான். அப்படி இருக்கும்போது கடுகளவு பணத்தை வச்சுக்கிட்டு ஒரே நாளில் 5%, 10%, ஏன் இந்த ஒரு சில அந்த ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணுறவங்களாம் ஒரே நாளில் 100% லாபத்தை கூட எதிர்பார்த்து ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் எப்படி சாத்தியமாகுங்கிறத கொஞ்சம் மல்லாக்கப்படுத்துக்கிட்டு விட்டத்தை பார்த்து யோசித்தா அது எவ்வளவு பேராசை கலந்த முட்டாள்தனங்கிறது புத்திக்கு உரைக்கும். ஆகையினால் குறைந்த பணமோ அதிக பணமோ 0.5% அதிகபட்சம் 1% லாபத்தை தொடர்ச்சியாக பெற்றுக்கொண்டே வருவதுதான் எல்லா தினவணிகர்களுக்கும் ஏற்றது. மேலும் புரிந்து கொள்வோம் அடுத்தடுத்த பதிவுகளில் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.